Hi friends, Jailer two படத்துக்கான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் அப்படியே பெரிய வைரல் ஆகிட்டுருக்கு. சூப்பர் ஸ்டார் நடிப்பில் மெகா பிளாக் பஸ்டர் படமான ஜெயிலர் படத்தின் செகண்ட் பார்ட்டுக்கான ப்ரீ ப்ரொடக்ஷன் வேலைகளை வந்து ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. என்றாலும் இது பற்றி வந்து அபிஷியலாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் இன்னும் பண்ணலை. தலைவர் சொன்ன மாதிரி கூலி படம் வந்து ஷூட்டிங் முடிஞ்ச பின்னாடி தான் ஜெயிலர் டூ பற்றி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு தலைவர் சொல்லியிருந்தார். இதனிடையே பார்த்தீங்கன்னா நடிகை ஸ்ரீநிதி ரெட்டி முக்கிய ரோலில் வந்து நடிக்க இருக்கிறாங்க. இந்த ஸ்ரீநிதி ரெட்டி வந்து கே யாருன்னு கேட்டு பார்த்தீங்கன்னா கேஜிஎஃப் படத்தில் ஹீரோயின் நடிச்சிருப்பாங்க. இவங்க ஜெயிலர் டூ படத்தில் வந்து ஒரு முக்கியமான ரோலில் நடிக்க இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இது பற்றி வந்து அபிஷியலாக வந்து அறிவிப்பாங்க. மேலும் ஜெயிலர் டூக்கான ப்ரொமோஷன் ப்ரொமோ ஷூட்டிங்கும் வந்து ஆல்ரெடி எடுத்து முடிச்சிட்டாங்க. அந்த ப்ரொமோ வந்து அநேகமாக வந்து நியூ இயர் இல்லைன்னா பொங்கலுக்கு வெளியிட வாய்ப்பு இருக்குது. அப்புறம் என்ன, இனி என்ன, இனி சூப்பர் ஸ்டார் ரசிகர்களுக்கு ஒரே கொண்டாட்டம் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.